بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உடலில் ஒரு உறுப்பு உள்ளது. அந்த உறுப்பு சீராகிவிட்டதென்றால் உடல் முழுவதும் சீராகிவிடும். அதே அந்த உறுப்பு சீர்கெட்டு விட்டதென்றால் உடல் முழுவதும் சீர்கெட்டுவிடும் என்று கூறிவிட்டு, அல, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம். இந்த உள்ளத்தை நாம் எல்லா நேரங்களிலும் சீராக வைத்திருக்க வேண்டும். இந்த உள்ளம் தடுமாறி விட்டதென்றால் நம்மளுடைய பாதையும் தடம் மாறிவிடும். இப்படியாப்பட்ட இந்த தடுமாற்றம் என்பது நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்டிருக்கும். ஏன் அல்லாஹுடைய தூதராக இருந்தவர், அல்லாஹுடைய உற்ற நண்பர், இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே முன்மாதிரியாக இருந்தவர், சிலைகளை போட்டு சுக்கு நூறாக உடைத்த நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த சிலைகளை வணங்குவதை விட்டும் தன்னுடைய இறைவன் தன் உள்ளத்தை தூரப்படுத்த வேண்டும் என்பதற்காக துவா செய்தார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருக்குரான்ல சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், எங்கள் இறைவா, வஜ்னுப்னி வ பனிய அன் அஅபுதல் அஸ்னாம், என்னையும் என் சந்ததிகளையும் சிலை வணக்கத்தை விட்டும் தூரமாக்கி வைப்பாயாக என்று கேட்டார்கள். எப்படி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலைகளை வணங்குவதை விட்டும் தன் உள்ளம் சாய்ந்து விடக் கூடாது என்று துவா செய்தவர்களோ, அதே போன்று நாமும் நம்மளுடைய வாழ்க்கை நம் உள்ளம் தடுமாறாமல் இருக்க அதிக அதிகமாக துவா செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.